கிருபையும் நிறைந்த அன்பின் கடவுளே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறவரே, வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுகிறவரே, நான் உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன் என்று சொன்னவரே, யோசுவாவுக்கு புதிய பொறுப்பை கொடுக்கும் போது நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, பலம் கொண்டு திடமனதாயிரு, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருப்பார், உன் கால் மிதிக்கும் தேசத்தை எல்லாம் உங்களுக்கு தருவேன் என்று வாக்கு கொடுத்தவரே, திருமறையிலே எத்தனையோ வாக்குறுதிகளை கடவுள் கொடுத்திருக்கிறீர். அந்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நீர் நிறைவேற்றி இருக்கிறீர். உமக்கு நன்றி. இந்த உடன்படிக்கை ஆராதனையிலே எங்களுக்கும் உமக்கும் இடையே கடந்த ஆண்டு ஒருவேளை விரிசல் ஏற்பட்டிருந்தால், எங்களுக்கும் எங்கள் சகோதரர்களுக்கும் இடையே ஒருவேளை கடந்த ஆண்டு விரோதம் ஏற்பட்டிருந்தால், அந்த விரிசலையும் அந்த விரோதத்தையும் மறந்து ஒரு புதிய உடன்படிக்கை, புதிய நம்பிக்கை, புதிய பாதை, புதிய சிந்தனை, புதிய ஆலோசனையோடு இந்த 2026ஆம் ஆண்டை நாங்கள் துவங்க நீர் கிருபை செய்யும் சுவாமி. எங்கள் சபை ஊழியர் தலைமை ஆசிரியர் திரு சேனா சுந்தர் சிங் ஐயா அவர்களுக்காக, அவர்தம் துணைவியர் மற்றும் பிள்ளைகள் மருமக்களுக்காக, கடந்த ஆண்டு முழுவதும் அவர் செய்த உன்னதமான திருப்பணிக்காக, தேவ பயமுள்ள வாழ்வுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உமக்கென்று ஊழியம் செய்கிற உம்முடைய தாசரை உம்முடைய ஆற்றல் மிகுந்த கரத்தால் கடவுள் தொட்டு ஆசீர்வதியும். எங்கள் சபை வினயம், அவர்தம் குடும்பம், குருசேகர குழு உறுப்பினர் அவர்தம் குடும்பம், திருச்சபையின் மூப்பர்கள் அவர்தம் குடும்பங்கள், தாய்மார் மற்றும் வாலிப சங்கம், ஆலய பணியாளர் அனைவருக்காக வேண்டிக் கொள்கிறோம். தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொரு தனி நபரையும் அவர்தம் குடும்பத்தையும் உம்முடைய பரிசுத்த சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, கடந்த ஆண்டு முழுவதும் காத்தவரே, நன்மையும் கிருபையும் கொடுத்தவரே, கண்ணீரை துடைத்தவரே, வாழ்வளித்தவரே, இந்த புதிய ஆண்டையும் நன்மையாலும் கிருபையாலும் நிரப்புமப்பா. ஒருவேளை நாங்கள் தகுதியுள்ளவர்களோ தகுதியற்றவர்களோ, உமக்கு ஏற்றவர்களோ உம்மை விட்டு விலகி போகிறவர்களோ, எங்களை இம்மட்டும் நீர் நன்மையால் நிரப்பி வருகிறீர், மன்னித்து வருகிறீர், ஆசீர்வதித்து வருகிறீர். உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். பாவிகளாகிய எங்களை நீர் இம்மட்டும் நேசிக்கிறீரே. தவறு செய்கிற எங்களை நீர் இம்மட்டும் மன்னிக்கிறீரே. பாதை மாறி பிரயாணம் பண்ணுகிற எங்களை நீர் இம்மட்டும் கரிசனையோடு புதிய ஆண்டுக்கு கொண்டு வந்தீரே. உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகரகுப்பம் இம்மானுவேல் தேவாலயத்தை உமது கரத்தில் கொடுக்கிறோம். ஏறக்குறைய 50 ஆண்டுகளை கடந்து உம்மை பற்றி உம்மீது வைராகியம் கொண்டு தென்னிந்திய திருச்சபையின் மக்களாக இவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். தேவாலயம், பள்ளிக்கூடம், திருச்சபை என்கிற ஒரே ஐக்கியத்தில இந்த கிராமமானது இயங்கி வருவது கர்த்தருக்கு தெரியும். இந்த ஆலயம் பழுதடைந்தபடியால் ஒரு புதிய ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். எங்கள் விருப்பம் முக்கியம் அல்ல, உம்முடைய சித்தமே முக்கியம். ஆண்டவரும் அதை சித்தம் கொண்டிருக்கிறீர் என்று விசுவாசிக்கிறோம். அந்த ஆலய கட்டுமான பணிக்காக அநேகர் மனமுவந்து கொடுத்து கொண்டு வருகிறார்கள், இன்னமும் கொடுக்க போகிறார்கள். அவர்கள் காணிக்கைகளை ஏற்றுக்கொள்ளும், அங்கீகரியும். இந்த உடன்படிக்கை ஆராதனையில் பங்கு பெற்று உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு செல்லுகிற ஒவ்வொருவரோடு உம்முடைய தெய்வீக சமூகம் தொடர்ந்து செல்லட்டும். எங்களை தாழ்த்தி உமது சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். இந்த ஆராதனை முடிந்து வெளியிலே செல்லும் போது நாங்கள் மகிழ்ச்சியாய், சமாதானமாய், சந்தோஷமாய், ஒரு புதிய சிந்தனையோடு, புதிய பார்வையோடு இந்த ஆண்டின் 12 மாதங்களை சந்தோஷமாய் கழிக்க, திட்டமிட்டு செலவு செய்ய, தேவ பக்தியோடு வாழ எங்களுக்கு நீர் கற்றுத்தாரும். எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக ஜெபிக்கிறோம் பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. தாயும் தந்தையுமாயிருந்து நம்மை நல்வழிப்படுத்துகிற மூவொரு கடவுள், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின மூவொரு கடவுள், பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருடைய ஆசீர்வாதம் உங்கள் அனைவரோடு இந்த ஆண்டு முழுவதும் தங்கியிருப்பதாக. ஆமென்.
ஆசீர்வாதத்தோடு அடியாரை அனுப்பும் வார்த்தை என்னும் அப்பத்தாலே போஷித்து நடத்தியும். இப்போதும்மை தேடி வந்து மனதார போற்றியும். மோட்சலோகத்தில் கழித்து உம்மை வாழ்த்தி தொழுவோம்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. சமாதானத்தோடு சென்று வாருங்கள். ஆமென். ஸ்தோத்திரம்.